ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் பதினாறாவது நாள். இன்றைக்கு பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய பதினாறாவது பாசுரம் என்ன, அதனுடைய பொருள் என்ன, திருவெம்பாவையினுடைய பதினாறாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய பதினாறாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோரெம்பாவாய். இந்த பாசுரம் ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய பதினாறாவது பாசுரம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானேன்னு ஆரம்பிச்சிருக்கிறார். சென்ற பாடலோடு தோழிகளை எழுப்புகின்ற படலம் முடிந்து விட்டது. தோழிகள் எல்லாருமே எழுந்தாச்சு, நீராடி விட்டு வந்தாச்சு. இப்ப நேரா நீராடிட்டு எங்க வந்திருக்காங்க? கண்ணனினுடைய இல்லத்திற்கு கண்ணனை துயிலெழுப்பதற்காக வந்து விட்டார்கள். சரி, கண்ணனுடைய வீட்டுக்கு வந்தாச்சு. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடையன்னு ஆரம்பிச்சிருக்காரே, நந்தகோபர் யாரு? கண்ணபிரானுக்கு தகப்பனார். கண்ணனுடைய வீட்டுக்கு வந்தா முதல்ல அவங்க அப்பா கிட்ட தானே அனுமதி கேட்கணும். எவ்வளவு நாசுக்காக அவர் வந்து கண்ணபிரானினுடைய இல்லத்துக்கு வந்தா அவருடைய மாமனாராக நினைக்கின்ற நந்தகோபரை முதலிலே சிறப்பித்து பாடிவிட்டு அதற்கப்புறமா கண்ணன் கிட்ட வர்றார். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய ஆயர்பாடிக்கு தலைவன் அல்லவா அந்த நந்தகோபர். அவரை எங்களையெல்லாம் தலைவனாக இருந்து காக்கின்ற நந்தகோபனினுடைய கோயில் காப்பானே, தன்னுடைய புகுந்த வீடாக நினைத்து கொண்டிருக்கின்ற நந்தகோபருடைய இல்லத்தை கோயிலாகவே பாவித்து எழுதியிருக்கின்றார். இதுல மறைமுக கருத்து பெண்களுக்கு புகுந்த வீடு கோயில் போல அப்படிங்கிற ஒரு கருத்தையும் உணர்த்துகின்றார் ஆண்டாள் நாச்சியார். தலைவனாக இருந்து எங்களை காக்கின்ற நந்தகோபரினுடைய திருமாளிகையை, அந்த கோவிலை பாதுகாக்கின்ற காவலனே, கொடித்தோரணமெல்லாம் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியராகிய எங்களுக்கு, ஆயர் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறைன்னு சொன்னாங்க இல்லையா, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகையை திறப்பாயாக. மாயச் செயல்கள் புரிபவன் கரிய நிறத்தவனுமான எங்களுடைய கண்ணன் எங்களுக்கு அந்த ஒலி எழுப்பும் பறை, சின்ன முரசு மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அந்த காலத்துல பறைன்னு சொல்லுவாங்க. அந்த பறை தருவதாக நேற்றே எங்களிடம் சொல்லி சென்றிருக்கின்றான். அதனை பெற்று செல்ல நாங்களெல்லாம் நீராடி வந்திருக்கின்றோம். அவனை துயிலெழுப்புவதற்காக அந்த துயிலெழுப்பும் பாடல்களையெல்லாம் பாடுவதாக இருக்கின்றோம். அதனால இந்த கோயில் கதவை திறப்பாயாக. திறக்க மாட்டேன்னு நீ முன்னாடியே சொல்லிடாத, மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்காக திறப்பாயாகன்னு அவ்வளவு பணிவா அந்த வாயில் காவலன் கிட்ட கேட்குறாங்க அனுமதி, கதவை திறக்க சொல்லி. ஒரு இதுல என்ன நமக்கு உணர்த்துகின்றார் அப்படின்னா, ஒருவர் ஒரு செயலை செய்ய போவதாக ஒரு தெரிந்த தெரிந்த ஒருத்தர்கிட்ட சொல்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அது அவருக்கு பிடிக்காம இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே இதை செய்யாத, இது நல்லா வராது அப்படின்னு அபசகுணமான வாச வார்த்தைகளை பேசிடக்கூடாது. அப்படியா அப்படின்னு ஆரம்பித்து அந்த செய்ய போகின்ற பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே அப்படின்னு ஒரு சாந்தமாக அறிவுரை சொல்லலாம். சொற்கள் மனித வாழ்வில் எவ்வளவு முக்கியமானவை அப்படிங்கிறதையும் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலின் மூலமாக அறிவுறுத்துகின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய பதினாறாவது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோ ரெம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் அருளியிருக்கின்ற திருவெம்பாவையினுடைய பதினாறாவது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். இந்த கடல் நீரை முழுவதையுமே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்களே, அந்த மேகங்கள் எல்லாம் எப்படி தெரிகிறதாம் அவருக்கு? எங்கள் சிவபெருமானினுடைய தேவியான பார்வதி தேவியை போல கருகருன்னு அழகா இருக்குதாம். அப்படி சொல்கின்றார். மேகத்தை பார்த்தாலும் அதுல பார்வதி தேவியோட வண்ணத்தை பார்க்கின்றார். எப்படி காக்கை சிறகினிலே நந்தலாலா உன்னுடைய கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலான்னு பாரதியாரும் பாடின மாதிரி பார்க்கின்ற பொருள்களினுடைய நிறத்தையும் தேவிக்கு ஒப்பிடுகின்றார், பார்க்கின்ற பொருள்களையும் எம்பெருமான் சிவபெருமானுக்கு ஒப்பிடுகின்றார். அவ்வளவு பக்தி எம்பெருமான் மேலே இருக்கின்ற காதலைத்தான் இவ்வளவு அழகாக வெளிப்படுத்துகின்றார். அப்படி அந்த மேகங்கள் வந்து பார்வதி தேவியை போல கருத்து அழகாக இருக்கின்றதாம். அந்த தேவியினுடைய சிற்றிடை போல அழகாக மின்னல் வெட்டுகின்றதாம். அவ்வளவு சிறிய இடை அப்படின்னு சொல்றார். அந்த மின்னலை போல அழகிய சிறிய இடை எங்களுடைய தலைவியான அவளது திருவடியிலே அணிந்துள்ள அந்த பொற்சிலம்புகள் எழுப்புகின்ற ஒலியைப் போல இடி முழங்குகின்றதாம். அவளது புருவம் போல வானவில் முளைக்கின்றதாம். நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் எம்பெருமான் சிவபெருமானாகிய எங்கள் இறைவனை விட்டு பிரியாதவளுமாக இருக்கின்ற அந்த தேவி தன்னுடைய கணவரை வணங்குகின்ற பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருள்மலை போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எம்பெருமான் சிவபெருமானை வணங்கினா சிவபெருமான் நமக்கு வரம் தராரோ இல்லையோ, அம்பாள் நமக்கு அப்படி மழை மழைன்னு பொழிகின்ற அந்த மழையை போல விடாமல் நமக்கு அருள் தந்து கொண்டே இருப்பாள் அப்படிங்கிறத மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடலிலே சொல்கின்றார். ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றுக்கொன்று இணைந்ததுதான் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுகின்ற பாடல் தான் இது.
திருப்பாவையிலே ஆண்டாள் நாச்சியாரும் சொல்லிவிட்டார், திருவெம்பாவையிலே மாணிக்கவாசக பெருமானும் சொல்லிவிட்டார். நீர் ஆவியாகி மேலே சென்று மேகமாகி குளிர்ந்து மழையாகிறது அப்படிங்கிற அறிவியல் கருத்தை இவங்க ரெண்டு பேரும் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார்கள். இயற்கையை தெய்வமாக வடித்ததன் மூலம் அதற்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார், மாணிக்க பாச வாசக பெருமான் இருவருமே. இன்று நம்ம இயற்கையை மதிக்காம இருக்கின்ற விளைவு தான் நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருடமும் அந்த மழைக்காலம் வந்தாலும் சரி, நமக்கு மனதெல்லாம் அப்படியே திக்கு திக்குன்னு இருக்குது இல்லையா? அப்படி நம்ம இயற்கையை முடிந்த அளவு பாதுகாக்க வேண்டும், இயற்கையை நேசிக்க வேண்டும். நம்மளால் முடிந்த அளவுக்கு நம்முடைய சந்ததிகளுக்கு நல்ல வளமான இயற்கையை தந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். அதனால இயற்கையை மதித்து இனிமேலும் பாதுகாக்க வேண்டும். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.